ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட்டு டேர்மில் civicsல அலகு ஒன்று பன்முகத்தன்மையினை அறிவோம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்வு செய்க. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் டேஷ் மாநிலங்களும் டேஷ் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ரெண்டு, இந்தியா ஒரு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டுக்கான பதில் துணைக்கண்டம். கேள்வி மூன்று, மிக அதிக மழைப்பொழிவுள்ள மோசின்ராம் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. மிக அதிக மழைப்பொழிவுள்ள மோசின்ராம் மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. மூணுக்கான பதில் மேகாலயா. கேள்வி நான்கு, கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? கீழ்கண்டவற்றில் கன்ஃபியூஷியஸ் மதம் தான் இந்தியாவில் நடைமுறை இல்லை. நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி கன்ஃபியூஷியஸ். கேள்வி ஐந்து, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி இருபத்தி ரெண்டு. கேள்வி ஆறு, டேஷ் மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரள மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கேரளா. கேள்வி ஏழு, மோகினி ஆட்டம் டேஷ் மாநிலத்தில் செவ்வியல் நடனமாகும். மோகினி ஆட்டம் கேரள மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். ஏழுக்கான பதில் கேரளா. கேள்வி எட்டு, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதினது யாரு? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதினது ஜவஹர்லால் நேரு. எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்குனது யாரு? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்குனது ஜவஹர்லால் நேரு. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. கேள்வி பத்து, வி ஏ ஸ்மித் இந்தியாவை டேஷ் என்று அழைத்தார். வி ஏ ஸ்மித் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தார். பத்துக்கான பதில் ஆப்ஷன் சி இனங்களின் அருங்காட்சியகம். கேள்வி சோ ரோமன் செகண்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, ஒரு பகுதியின் டேஷ் நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கிறது. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கிறது. ஒன்றுக்கான பதில் பொருளாதாரம். கேள்வி ரெண்டு, மிகவும் குறைந்த மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் டேஷ் மாநிலத்தில் உள்ளது. மிகவும் குறைந்த மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மர் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. ரெண்டுக்கான பதில் ராஜஸ்தான். கேள்வி மூன்று, தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட வருடம் எப்பொழுது? தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி நான்கு. மூணுக்கான பதில் இரண்டாயிரத்தி நான்கு. கேள்வி நான்கு, பிஜு திருவிழா டேஷ் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. பிஜு திருவிழா அசாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. நாலுக்கான பதில் அசாம்.
அடுத்து தேர்ட் ரோமன் பொறுத்துக்க பார்த்துடலாம். ஒன்று நீக்ரிட்டோக்கள். நீக்ரிட்டோக்கள் அப்படிங்கிறது இந்திய இனம். ரெண்டாவது கடற்கரை பகுதிகள் அப்படிங்கிறது மீன் பிடிக்கிற தொழில் நடக்கிற இடம். மூன்றாவது ஜொராஸ்ட்ரியம் என்பது ஒரு மதத்தை குறிக்கிறது. நான்காவது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது இந்தியா. இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.